வணக்கம். பெங்களூர் தமிழ்ச்சங்கத்தில் நேற்று ஞாயிறு காலை பதினோரு மணி அளவில் கர்நாடக நாம் தமிழ் கட்சியின் சார்பாக அறிஞர், படைப்பாளி, எழுத்தாளருமான ஆய்வாளர் திரு குணா ஐயா அவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் பெருவாரியான எழுத்தாளர்கள், படைப்பாளிகள், பத்திரிகையாளர்கள், ஆய்வாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் பெருவாரியான நாம் தமிழ் கட்சியினரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் பெங்களூர் வரலாறு குறித்தும் த தண்டு என்று அழைக்கப்படும் கண்டோன்மெண்ட்டை பற்றியும் நேற்று குணா ஐயா அவர்கள் பேசிய பேச்சு அடங்கியதுதான் இந்த காணொலியின் தொகுப்பு. காட்பாடியிலிருந்து வந்திருந்த தமிழ் சான்றோர் திரு அவையைச் சேர்ந்தவர்கள் கலை நிகழ்ச்சியும், அதே போல கோலாயர் தங்கவயலிருந்து வந்திருந்த நண்பர்களாலும் கவிதைகள் வாசிக்கப்பட்டு ஐயா அவர்களை பாராட்டி கொண்டாடி தீர்த்தனர் என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கிறோம். முழு
குறிப்பாக நம்முடைய தமிழியன் அவர்கள், நம் நாம் தமிழ் கட்சியினர் ஆகியோருடைய முன்னெடுப்பால் இன்று என்னை சிறப்பு செய்தமைக்கு நான் நன்றி கூறுகிறேன். உளமாற நன்றி நல்கிறேன். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த செய்ய அருமணி அருப்பணியாற்றிய அத்தனை பேருக்கும் என்னுடைய ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெங்களூர் என்ற பெயரில் பெங்களூர் ஒரு நகரமயமாக கிபி எண்ணூற்று ஐம்பதாம் ஐம்பதாம் ஆண்டளவில் இருந்து வந்ததை பெங்களூரில் இருக்கும் பேகூர் என்ற இடத்தில் இருக்கும் நாக நாகேந்திரன் கோவிலில் அந்த பெயர் ஆளப்படுகிறது. பெங்களூர் என்ற பெயர் ஆளப்படுகிறது. மடவளாகத்தில் இருக்கும் சோமேஸ்வரன் கோவில் கல்வெட்டு கூட அதை உறுதி செய்கிறது. அவ்வளவு பழமையான நகரம். அந்த வரலாற்றை திரித்து ஏதோ பெந்தக்காலூர் என்ற பெயர் தான் திரித்து பெங்களூர் ஆனது என்று கதை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் காஞ்சிபுரத்தில் வந்த காஞ்சிபுரத்திலிருந்து வந்த கெப்பே கவுண்டர் என்பவன் இந்த இக்கால அந்த மாடர்ன் பெங்களூர் நகரம் என்று சொல்கிறார்களே, இந்த நகரத்தை அமைத்தான் என்று சொல்ற சொல்கிறார்கள்.
கிழக்கிந்திய, அது ஆங்கிலேயருடைய கிழக்கிந்திய குழுமம் திப்பு சுல்தானை வீழ்த்திய பின்னால் ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டில் பெங்களூர் தண்டு என்ற கண்டோன்மெண்ட் பகுதி தோற்றுவிக்கப்பட்டது. திப்பு சுல்தான் படைகளில் இருந்த பல தமிழர்களை கொண்டுதான் குயின் விக்டோரியா சேப்பர்ஸ் அண்ட் மைனர்ஸ் என்ற படைப்பிரிவு தோற்றுவிக்கப்பட்டது. அதனுடைய தலைமையகம் பெங்களூரில் தான் அமைந்தது. அதன் பிறகு மூன்று பீரங்கி படைகளுடன் குதிரை படை, காலாட்படை, படை பொறிஞரும் கண்ணி வெடி பிரிவினரும் சேப்பர்ஸ் மைனர்ஸ் எல்லாம் சேர்ந்து பெங்களூர் பகுதியில், பெங்களூர் தண்டு பகுதியில் செயல்பட தொடங்கின. இன்று கௌதம கௌதமபுரம் என்று சொல்கிறோமே, அதுதான் பழைய கன் குரூப் பீரங்கி படை இருந்த இடம். இந்த படைகள் எல்லாம் அந்த காலத்தில் பெரும்பாலோர் தமிழர்களாகத்தான் இருந்தனர். இதனால் குறிப்பாக பெங்களூர் தண்டு பகுதி தமிழ் பகுதியாக இருந்தது அண்மை வரை. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரையிலும், எழுபது என்ன எண்பது தொண்ணூறு வரை கூட பெங்களூர் கண்டோன் பகுதி முழுக்க தமிழ் பகுதியாக தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் பெங்களூரின் பாதி பகுதி மைசூர் மன்னருடைய நேரடி ஆட்சியின் கீழ் இருந்தது. அந்த பகுதியை பேட்டை என்றார்கள். அந்த பேட்டை தான் இன்று சிட்டி பகுதி என்று சொல்கிறார்கள். அப்பொழுது பெங்களூர் பேட்டைக்கு மைசூர் மன்னராட்சி நேரடி ஆட்சி பகுதிக்கும் அப்பகுதிக்கு ஒரு தனி நகராட்சி இருந்தது. அதே போல் பெங்களூர் தண்டு கண்டோன்மெண்ட் என்று சொல்ல சொல்லக்கூடிய பகுதிக்கு ஒரு தனி நகராட்சி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் சில பேர் செய்த குழப்படியால் அதில் சில தமிழர்கள் கூட அடக்கம். அதாவது அன்று துணை மேயராக இருந்த ஜெயசீல் என்பவர் போன்றவர்கள் செய்த அறியாமையினால், அவர்கள் செய்த குழப்படியால் இந்த ரெண்டு நகராட்சிகளும் இணைக்கப்பட்டன. அப்பொழுது பெங்களூர் தமிழ் கண்ட்ரோல் பகுதி தனியாக இருந்திருந்தால் நமக்கு நல்ல சாலை வசதி கிடைத்திருக்கும், நீர் வசதி எல்லாம் கிடைத்திருக்கும். அவருடைய அறியாமையால் ரெண்டு பகுதி சேர்க்கப்பட்டன, இணைக்கப்பட்டன. அதன் பிறகுதான் கன்னட வெறி என்ற ஒரு இயக்கம் தோன்றி வழிவழி வந்த இந்த மண்ணின் மைந்தராக தமிழர்களை அடக்கி ஒடுக்கி பேசா மடந்தைகளாக்கி நம்மை ஒன்றுமில்லாமல் செய்து இன்று ஆண்டு வருகின்றனர். நம்முடைய காலத்தில் வாழ்ந்தவர் ஸ்ரீராமபுரம் பகுதியில் வாழ்ந்தவர் புலவர் கிழார். அவருடைய மாண அவருடைய மாணாக்கர் தான் நம்முடைய தமிழடியார் அவர்கள். அவரை பற்றி வாழ்க்கையாக எழுதி வைக்கவில்லை. அவர் இந்த பெங்களூர் பகுதியில் பெரு தொண்டாற்றி இருக்கிறார். அந்த மாதிரி ஆளுமைகள் பற்றி நாம் பதியவில்லை. அதே போன்று பின்னிமில் நூற்பு நெசவு ஆலைகள் பெங்களூர் தோன்றிய பிறகு அந்த நூற்பு நெசவு ஆலைகள் தமிழர்கள் பெரும்பாலும் தமிழர்களாக தான் இருந்தார்கள். அந்த ஆலைகள் சரி, பிற நடுவன் தொழிற்சாலைகள் சரி, தொழிற்சங்கங்களை தோற்றுவித்தவர்கள் தமிழர்கள் தான். தமிழர்கள் தான் நிரம்பி வந்த ஆலைகள் அவர்கள். இன்று அவற்றை பல மூடப்பட்டுவிட்டன. தமிழர்கள் அப்புறப்படுத்தப்பட்டு ஒன்றுமில்லாதவர்களாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் நல்ல பங்காற்றிய, முனைப்புடன் பங்காற்றிய பல ஆளுமைகள் பின்னிமை பகுதி எடுத்துக்கொண்டால் வசிர்வேல் என்பவர் இருந்தார், முனிரத்னம், ராசகோபால் போன்ற மிகப்பெரும் ஆளுமை தொழிற்சங்க ஆளுமை இருந்தனர். அவர்கள் பற்றி யாரும் எழுதி வைக்கவில்லை, ஒரு ஆவணப்படுத்தவில்லை. அவர்கள் வரலாற்றில் எங்கோ இல்லாமல் போய்விட்டார்கள். ஆகவே நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற அடிச்சுவடுகளை தொகுத்து எழுத வேண்டியது இன்றைய தமிழர்களுடைய ஒரு வரலாற்று கடமை. எதற்கு இதை சொல்கிறேன் என்றால், இதை இவற்றையெல்லாம் நம்முடைய மிகப்பெரும் ஆண்மைகள் இருநூறு ஆண்டுகாலம் ஏற்கூடிய ஆயிரத்தி எண்ணூற்றாம் ஐநூற்றி முப்பத்தி ஏழு விட்டு விடுங்கள். குறைந்தது ஆங்கிலேயர் வந்த பின்னால், அவர்கள் இந்த தண்டு பகுதி அமைந்த பின்னால் இந்த ரெண்டு பகுதியில் உள்ள மிகப்பெரும் ஆளுமைகளுடைய வரலாற்று வரலாறு ஆவணப்படுத்தப்பட வேண்டும். எதற்காக என்றால், நாம் தான் இந்த பெங்களூர் என்ற பெங்களூர் பகுதியினுடைய மண்ணின் மைந்தர்கள் என்பதை மெய்ப்பித்து காட்ட சில மூடர்களுக்கு அதை இடித்து சொல்ல அது ஒரு மிகப்பெரும் தேவை. அந்த வகையில் தங்கவை சம்பத்குமார் அவர்கள் சொன்ன இந்த மிக தமிழ் ஆளுமைகளை வரலாற்று எழுதி தொகுத்து நாம் வெளியிட வேண்டும். அந்த பணியை அவர் மேற்கொண்டு அதை ஆவண செய்வார்கள் எதிர்பார்க்கிறேன். இந்த பணியை ஆற்றுவது இன்றைய மிக பெரும் தேவை என்பதை சொல்லி நான் என்னுடைய இந்த ஏற்புரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.